இந்தியாவின் அதிகாரபூர்வ வங்கி பரிவர்த்தனை முறையான ரூபே தற்போது அமீரகத்திலும் அதிகாரபூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மத்திய கிழக்கு நாடுகளில் ரூபே வங்கி பரிவர்த்தனை முறையை அனுமதிக்கும் முதல் நாடாக அமீரகம் பெயர் பெற்றுள்ளது. அமீரகத்திற்கு இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்திருந்த போது இரு நாட்டு தலைவர்களின் முன்னிலையில் இந்தியாவின் இந்த ரூபே வங்கி பரிவர்த்தனையை அபுதாபியில் அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது. ஆகவே இனி அமீரகத்தில் வசிக்கும் இந்தியர்களும் இந்தியாவில் வசிக்கும் எமிரேட்டிகளும் யூபிஐ மற்றும் ரூபே கார்டை பயன்படுத்தி பண பரிவர்த்தனை செய்ய முடியும். அதேபோல் இந்தியாவிலிருந்து அமீரகத்திற்கும் அமீரகத்திலிருந்து இந்தியாவிற்கும் பணம் அனுப்ப முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக வெளியான வீடியோவில் அமீரகத்தின் அதிபரான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் தனது பெயர் பொறித்த ரூபே அட்டையை பயன்படுத்தி வங்கி பரிவர்த்தனை செய்யும் காட்சிகளும் பகிரப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையே பல இருதரப்பு ஒப்பந்தங்களும் கையெழுத்துள்ளாகியுள்ளது. அதில் இரு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற எல்லையை தாண்டி பரிவர்த்தனைகளை எளிதாக்கும் இந்தியாவின் யூபிஐ மற்றும் அமீரகத்தின் ஆணி கட்டண முறைகளை ஒன்றோடு ஒன்று இணைப்பதும் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
બધા સગાને મારી યાદ આપજો. इक्कीसवीं सदी के इस तीसरे दशक में भारत और यूएई का रिश्ता एक अभूतपूर्व ऊंचाई पर पहुंच रहा है। हम एक दूसरे की प्रोग्रेस में पार्टनर हैं। हमारा रिश्ता टैलेंट का है, इनोवेशन का है, कल्चर का है। भारत और यूएई वक्त की कलम से दुनिया की किताब पर एक बेहतर भाग्य का हिसाब लिख रहे हैं। भारत और यूएई की दोस्ती हमारी साझा दौलत है। हकीकत में हम अच्छे भविष्य की बेहतरीन शुरुआत कर रहे हैं।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.